நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, நம்ம இன்றைய தினம் 12 ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைய ராசி பலன். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 9/1/2026 வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மதியம் 1:42 வரை உத்தர நட்சத்திரம், அதன் பின்பு அஸ்த நட்சத்திரம் தொடங்கிருங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. சரிங்களா? நம்ம இப்போ 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தை பொறுத்த மட்டிலும் சூப்பரான நாளுங்க இந்த நாள். வேலை அமைப்புகள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடனான நட்புறவு வலுப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் மாதிரியான சில நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மேலெழும்பும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களே சின்ன ஒரு கெட்ட விஷயத்தை கூட கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி யோசிச்சு இது அப்படி இருக்குமோ சார், இதுக்காக திட்டிருப்பாரோ அப்படின்னு நீங்களே குழப்பிக்கிறீங்க. உங்க குழப்ப உணர்வுகளை மட்டும் தூக்கி ஓரம் வச்சுட்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது இன்றைய தினம் சிறப்பை தரும். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் இனிய நாளாக அமைகின்றது. உத்தியோகம் சார்ந்த அமைப்புகளில் நல்ல பெயர் பெறுவீர்கள். பொருட்சேர்க்கைகளுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைகின்றது. அதே போல் ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். ஆனால் மேஜரான இஷ்யூவில் கவலைப்பட வேண்டாம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீர்கள். உத்தியோகம் சார்ந்து யாரேனும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா உத்தியோகம் சார்ந்து சில நல்ல கான்டாக்ட்ஸ், இங்கே போப்பா, நாளைக்கு போய் பாரு, இந்த இடத்துல வேக்கன்ட் இருக்கு சொல்லி வைக்கிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி உத்தியோகம் சார்ந்து அல்லது உத்தியோகம் கிடைப்பது சார்ந்து சில நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம். யார்கிட்டயாவது கடன் கேட்டிருக்கீங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க கடனை ஒரு முக்கிய செலவுக்காக அப்படின்னா கடன் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் மிகச் சிறப்பானதாக அமைகிறது. குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி உண்டு. குடும்பத்திற்கு நல்ல அனுகூலமான ஒரு உறவினரோ அல்லது ஏதேனும் ஒரு நல்ல வரவோ வரக்கூடியது மாதிரியான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய பேச்சுக்கு அநேக மரியாதைகள் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி உங்கள் மீதான நன்மதிப்பை நிலைநாட்டுவீர்கள். குடும்பத்திலையும் சரி, வேலை செய்கின்ற இடங்கள்லையும் சரி. ஆக உங்கள் மீது மதிப்பு அதிகரிக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் மிகச் சிறப்பான தினம். லாபங்கள் கணிசமாக உண்டு. செய்கின்ற தொழிலில் நல்ல ஏற்றம் உண்டு. தொழில் சார்ந்து முதலீடுகள் செய்வதற்கு இன்றைய தினம் சிறப்பான தினம். தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்க புத்திசாலித்தனத்தாலும் உங்களுடைய சாதுரியத்தாலும் வென்று காட்டுவீர்கள். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய தினம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பயணங்கள் ஏற்படும், தாராளமாக எடுத்துக்கிடுங்க. அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் கொஞ்சம் விரயங்கள் மேலோங்கிய வண்ணம் காணப்படுகின்ற நாள். எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அலைச்சல்கள் ஏற்படும், அல்லது 1க்கு 2 முறை முயற்சி செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? வேலை முடியும், ஆனால் 1க்கு 2 முறை முயற்சி செய்கிறது, அதுக்காக அலையிறது, அதுக்காக மெனக்கெட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல இன்றைய தினம் அலைச்சல் நிறைந்த நாள். அதே போல் கொஞ்சம் செலவுகளும் நிறைந்த நாள். பார்த்து செலவு பண்றது நல்லது.
அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, சூப்பரான நாளுங்க இன்றைய தினம். தொட்டது துலங்கும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வேலைக்கு முயற்சிங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஃபுல் எஃபர்ட் போட்டு பண்ணுங்க, நல்ல பேர் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி உத்தியோகத்தில் நகரக்கூடியது மாதிரியான அற்புதமான தினம் இன்றைய தினம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகள் குறையும், கடன் தொந்தரவுகள்லாம் கட்டுக்குள் வரும். உங்கள் மீது ஏதேனும் அவப்பெயர் இருந்தது அப்படின்னு சொன்னா உத்தியோகத்துல அதை நீக்கி நல்ல பெயரை நிலைநாட்டக்கூடிய நாள் இந்த நாள். அன்பான தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக வெளியூர்களில் வேலை வாய்ப்புகளை தேடுறீங்கன்னா அது நல்லபடியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூரில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். ஒரு சிலருக்கு உத்தியோக இடமாற்றங்கள் ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான தினமாக அமைகிறது. அதே போல் வேலை செய்கின்ற இடங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன அழுத்தங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வெற்றி நடை போடுவீர்கள், கவலை வேண்டாம். அன்பான மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக சிறப்பு. எதிர்பாராத சில நன்மைகள் தகப்பனார் வழியிலிருந்து கிடைக்கும். ஆனால் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. திருமண முயற்சிகளில் ஒரு நல்ல மேன்மைகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் லாபத்தை பெரிதாக எதிர்பார்க்காமல் போட்டது வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இறங்குறது நல்லது. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் லாபத்தை நிறைய எதிர்பார்த்து கொஞ்சம் பெருசாக ஆசைப்பட்டு எதுலையும் போய் சிக்கிக்கிடக்கூடாது. பொருளாதாரம் சார்ந்தும் எந்த ஒரு அகலக்கால் வைக்கிறதும் வேண்டாம். முக்கிய விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது மிக மிக மேன்மை தரும். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். கூட்டாளிகளுடனான வெளியூர் பயணங்கள் நல்ல மேன்மை தரக்கூடிய நாள். உங்களுடைய தொழில் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தும் கௌரவ பொறுப்புகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம் மீனத்திற்கு. ஆக அன்பு நண்பர்களே, 12 ராசி நேயர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் கருணையினால் நன்மைகள் நடைபெற நான் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.